Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம வெண்ணிலா வந்து சாப்பாடை வந்து மாற்றி வச்சிடுறாங்க. மாற்றி வச்சோன்னா அந்த சாப்பாடை வந்து ரஞ்சித் சாப்பிடும்போது ஆஹா ஓஹோங்கிற மாதிரி புகழ்றாங்க. இந்த சமைச்ச கை வந்து எந்த கைன்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு நான் தங்க வளையல் போடுவேன் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு மேலேயும் நம்ம பேசாமல் இருந்தால் சரி வராதுன்னு வெண்ணிலா வந்து எல்லா உண்மையும் போட்டு உடச்சிட்றாங்க. அந்த சமைச்சது வேறு யாரும் இல்லை, நான் சமைச்சது தான் நீ சாப்பிட்டுட்டு இருக்க. ஏய் என்ன உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா? நான் வந்து எதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நான் ஹோட்டல் சாப்பாடு தான் சாப்பிட்றேன். அதுதான் இல்லை, நீ வாங்கின சாப்பாடு நாங்கள் அங்கே பிளேட்டில் தனியாக வந்து வச்சுட்டோம். இது என் கையால் சமைச்ச வீட்டு சாப்பாடுங்கிற மாதிரி சூப்பராக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம வெண்ணிலா. அட பாவி, சாப்பாடு விஷயத்தில் கூட நீ என்னை ஏமாற்றிட்டல, நீ நல்ல சாப்பாடு சாப்பிட்ணுன்னு நான் நினச்சது தப்பா அப்படின்னு சொல்லி வெண்ணிலா வந்து கேட்டோன்னே, எனக்கு சாப்பாடு வேணாம் ஒன்று வேணாம், அதான் சூப்பராக இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் சாப்பிட்டதுக்கப்புறம் எதுக்கு இந்த டைலாக்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கொடுக்கணும்னு உள்ளே வந்து போகிறாங்க நம்ம ரஞ்சித்து. ஏய் நீ இன்னைக்கு கீழே தான் தூங்கணும், அதெல்லாம் முடியாது, நானும் மேலே தான் தூங்குவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வெண்ணிலா வந்து பிடிவாதமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கையை வந்து தொட்டுறாங்க நம்ம வெண்ணிலா வந்து ரஞ்சித் கையை. அவங்க குளிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. எதுக்காக நீ இப்போ குளிக்கிற, நீ என்னை தொட்டல்ல அப்படியா அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி தொட்டுக்கிட்டே இருக்காங்க. 4-5 வாட்டி வந்து அப்படியே அந்த குளிக்க போயிட்டே இருக்கிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து என்னடா அது சிஸ்டர் வந்து வரத்துக்குள்ளே நம்ம ஏதாவது ஒரு நல்ல நியூஸ் சொல்லியே ஆகணும், நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நிச்சயம் வந்து சூர்யா வந்து தனியாக தான் இருப்பாப்புல, நம்ம ஃபோனை வந்து திருடிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து போகிறாங்க. ஒரு கால் சூர்யா ரூம்குள்ளே வந்து போனோன்னே அச்சச்சோ குழந்தைக்கு எல்லாமே தெரியுமே, குழந்தை வந்து மாட்டி விட்டுருச்சுன்னா முன்ன வச்ச காலை சங்கரபாணி பின்னாடி வைக்கவே கூடாதுன்னு சங்கரபாணி மாட்டுங்க அதிரடியாக உள்ளே வந்து போகிறாங்க. போனோன்னு வந்து குழந்தை வந்து லைட்டாக வந்து கத்த ஆரம்பிச்சிருது. என்ன ஆச்சு, ஏன் கத்துறீங்க அப்படின்னு சொல்லும்போது யார் இருக்கா யார் இருக்கான்னு சூர்யா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மியாவு மியாவுங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓ பூனையா, இப்போ நான் பார் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. நம்ம சூர்யா ஒரு குச்சி எடுத்து சங்கரபாணியை வந்து வெளு வெளுன்னு வெளுத்தெடுக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்புறமேட்டுக்கு தவழ்ந்துக்கிட்டே வந்து கஷ்டப்பட்டு சூர்யா ரூமை விட்டு வெளியில் வந்து வராங்க. ஆப்போசிட்டில் பார்த்தா ஸ்ரீஜா வந்து மாடிப்படியிலேருந்து ஏஞ்சி வரதை பார்த்துட்றாங்க. ஐயோ மாடிப்படியிலேருந்து இவ வேற வந்துகிட்டு இருக்காளே, சரி நம்ம எந்திரிச்சு நிற்போம்னு சொல்லி கஷ்டப்பட்டு ஏஞ்சி வந்து நிற்கிறாங்க. என்ன சித்தப்பா அழுவுறீங்க? நான் இப்போ ஆனந்த கண்ணீர் விடுறேம்மா. எதுக்காக ஆனந்த கண்ணீர்? நீ இப்போ உண்மையிலேயே வந்து கர்ப்பமாக இருக்கல்ல, அதை நினச்சி தான். திடீர்னு என் மேலே என்ன இவ்வளோ பாசம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா தாரா சிஸ்டர் இருந்த வரைக்கும் என்னால் உன் மேலே பாசம் காட்ட முடியாமல் போயிடுச்சு. நீ என்னோட சொந்த மகள் தானே, அதனால தான் நான் உன்னை பொண்ணு போல தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் தானே ஸ்ரீஜா உனக்கு முன்னாடி வந்து ஏகப்பட்ட உதவியெல்லாம் செஞ்சேன். நீங்கள் என் மேலே வந்து கரிசனையாக வந்து காட்டுற அன்புக்கெல்லாம் நான் என்ன செய்ய போகிறேன்னே தெரிலன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் காஃபி எடுத்துகிட்டு போகிறாங்க. நான் எவ்வளோ எமோஷ்னலான டைலாக்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன், இது மட்டும் காஃபி ஆறிடும், சூர்யா மாப்பிள்ளைக்கு வந்து கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டு இவன் மாட்டுக்கும் போகிறாளேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க.
வெண்ணிலா வந்து ஏதோ ஒரு ஃபைல் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து குடுக்குன்னு வராங்க. அந்த இடத்துல வீட்டுக்கு வந்தோன்னே வந்து இவன் எதுக்கு வீட்டுக்கு வந்திருக்கா ஒன்றும் புரியலன்னா ஸ்ரீஜாட்டை வந்து பேசுகிறாங்க. ரஞ்சித் எப்படி இருக்காப்புல? நல்லா இருக்காங்க, ஆனால் என்னை இன்னும் ஏற்றுக்கவே இல்லை, அவர் கத்திக்கிட்டே இருக்காரு. கூடிய சீக்கிரம் எல்லாமே மாறும், எனக்கும் இப்படி தான் ஆரம்ப கட்டத்தில் வாழ்க்கை வந்து இருந்துச்சு. தினேஷ் வந்து என்னை புரிஞ்சிக்காமே இருந்தாப்புல, ஆனால் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் நிம்மதியாக இல்லையா, நிச்சயம் உங்கள் வாழ்க்கையும் மாறுங்கிற மாதிரி ஸ்ரீஜா வந்து பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க. ஒன்று வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம வெண்ணிலா பின்னாடியே வந்து போகிறாங்க. ஸ்ரீஜாவும் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம சங்கரபாணி அப்படியே உள்ளே போயிட்டே இருக்கிறப்ப கையெழுத்து வந்து வாங்குறாங்க. நீங்கள் உங்கள் தங்கச்சிக்கு எதாவது வாங்கி கொடுத்தீங்களா? இல்லை சார், நான் எதுவும் வாங்கியெல்லாம் கொடுக்கல. ஃபோன்லாம் வாங்கி கொடுத்தா 15,000 20,000 செலவாகும். நமக்கு இருக்கிற வசதிக்கெல்லாம் அவ்வளோ ரூபாலாம் செலவு பண்ண முடியுமா? என்னங்க நீங்கள் தேனை வந்து யோசிக்கிறது இல்லையா? நீங்கள் ஆஃபீஸுக்கு போனது இல்லையா? வீட்டில் தன்னந்தனியாக தானே இருக்காங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஃபோன் வாங்கி கொடுக்கலாம்ல? இல்லை சார், நமக்கு வசதிக்கெல்லாம் செட் ஆகாது. அப்போனா நீங்கள் என் ஃபோனை வந்து எடுத்துக்கங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மார்க்கோட ஃபோனை வந்து கொடுக்குறாங்க. இல்லை சார், எனக்கு வேணாம், உங்கள் ஃபோன் வந்து லட்சக்கணக்கில் இருக்கும். இல்லைங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான். ஃபோன் வந்து சர்வீஸ் பண்ணதுலேருந்து சவுண்டு பெருசாக கேட்க மாட்டேங்குது. இந்த ஃபோனை வந்து நீங்கள் கொடுத்துருங்க, தேனுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது புது ஃபோன் தான் வாங்கிக்க மாட்டேங்கிற செலவாங்கினேன் அந்த ஃபோன் கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்க வேண்டியதானு ஸ்ரீஜா வந்து கேட்டோன்னா வாங்கிட்டு அப்படியே அங்கேருந்து குடுக்குன்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க. தாரா வந்தோன்னே தாராவை பார்த்து முறைச்சிக்கிட்டு வண்டியில் வந்து ஏறுறாங்க. நம்ம வெண்ணிலா எதுக்காக இவன் வந்திருக்கா, சங்கரபாணிகிட்ட கேட்போம்னு சொல்லிட்டு, சங்கரபாணி என்ன ஆச்சு? ஏன் சிஸ்டர் நீங்கள் வரத்துக்கு முன்னாடி அந்த ஃபோனை வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு கொடுக்குன்னு உள்ளுக்குள்ளே போனேன். உள்ளே போய் பார்த்தா குழந்தை வந்து சொல்லிடுச்சு, அவன் என்ன வெளு வெளுன்னு வெளுத்துட்டான் சூர்யா, அங்கேருந்து வெளில வரத்துக்குள்ளே போதும் போன்னு ஆயிடுச்சு. இவன் எதுக்கு வந்தா? மார்க் ஃபோனை அவள் கையில் எடுத்துகிட்டு போகிறா. எப்படி சொல்கிற? மார்க் ஃபோன் சூர்யா ரூமில் இருக்கும்போது நம்மளால் எடுக்க முடியலனா அவள் வீட்டிலேருந்து எப்படி எடுக்க முடியும்? அதான் தெரியல சிஸ்டர், என்ன நடந்துச்சுன்னொன்னே அங்கே வந்தது தேன்மொழிக்கா வந்து சூர்யா வந்து ஃபோன் கொடுத்தது எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. அப்படியா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் சிஸ்டர், நீங்களே சொல்லுங்கள். நீ பின்னாடியே போ, அவள் எதுவும் வீடியோ கீடியோ பாத்துற போகிறா, நிச்சயம் அதனால் நமக்கு பிரச்சனையாயிட போகுது. நம்ம வெண்ணிலா வந்து நமக்கு குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கால்ல. ஆமாம் சிஸ்டர், நம்ம என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி சங்கரமணி வந்து பேசுகிறாங்க. சரி நீ போய் பாரு, பார்த்து முடிச்சிட்டா எல்லாமே வந்து தெள்ள தெளிவாக தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சங்கரபாணி வந்து வெண்ணிலா வந்து ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. அவள் வீடியோ எதுவும் பார்க்கக்கூடாது, பார்த்தானா வச்சுக்கேன் பெரிய பிரச்சனைன்னு சொன்னால சங்கரபாணியும் வந்து வெண்ணிலா வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. எபிசோட் வேறு லெவலில் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ வெண்ணிலா வந்து மேபி அந்த வீடியோ வந்து பார்க்கலாம், பார்த்துட்டு ரஞ்சித்துக்கிட்ட கூட சொல்லலாம். அப்புறம் வெண்ணிலாவுக்கு இந்த மாதிரி வீடியோ பார்த்த விவகாரம் நம்ம தாராக்கும் சங்கரபாணிக்கும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து குடைச்சல் மேலே குடைச்சல் வந்து வெண்ணிலாவுக்கு வந்து கொடுப்பாங்க. அப்புறமேட்டு என்ன ஆகும், ரஞ்சித் வந்து மேபி வந்து சண்டை போட்டு வெண்ணிலாவை காப்பாற்றும் போது நம்ம வெண்ணிலாக்கும் ரஞ்சித்துக்கும் அன்பு பாசம் வர மாதிரி கூட காட்டலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போச்சுன்னே சொல்லலாம்.